Our channel T N P S C group four தேர்வு மாதிரி வினாவிடை. தமிழ்நாட்டின் வரலாறு, மரபு, பண்பாடு மற்றும் சமூக அறிவியல் இயக்கங்கள். இதில் கொடுத்துருக்க கொஸ்டின் எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் சரியான இணையை தேர்வு செய்க. அன்பளிப்பு கு அழகிரிசாமி, கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் புதுமை பித்தன், யுகசந்தி ஜெயகாந்தன், திருடன் மகன் திருடன் கல்கி. ஒன்று ரெண்டு மூணு நாலு அனைத்துமே சரி. பொருத்தமான விடையை தேர்வு செய்க. நூல் அடிகள் குறிஞ்சிப்பாட்டு நூற்றி மூணு, முல்லைப்பாட்டு இரநூத்தி அறுபத்தி ஒன்று, நெடுநல்வாடை ஐநூற்றி எண்பத்தி மூணு, மலைப்படுகடாம் நூற்றி எண்பத்தி எட்டு. ரெண்டு ஒன்று நாலு மூணு கரெக்டான ஆன்சர். ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழர் The Tamils eighteen hundred years ago என்னும் நூலை எழுதியவர் யார்? கனகசபை பிள்ளை. எப்படிப்பட்ட அரசின் கீழ் மக்கள் தங்கி வாழ்வார்கள் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? கடுஞ்சொல் பொறுப்பவர். சேராது இயல்வது நாடு என முடியும் குறளில் நாட்டில் வாழும் உயிர்களை வருத்தும் மூன்று தீமைகளாக வள்ளுவர் சுட்டுவன யாவை? பசி, பிணி, பகை. எவற்றை உடையவர் ஆள்பவரில் ஏறு போன்றவர்? படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அறன், அஞ்சாமை, ஈகை, கல்வி. ஒன்று ரெண்டு மட்டும். மங்கலம் என்ப மனைமாட்சி மற்று அதன் நன்கலம் எது? மக்கட்பேறு. நிறைந்த அறிவாற்றல் இல்லாமல் சான்றோர் அவையில் பேசுவதை வள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார்? அரங்கின்றி அரங்கின்றி வட்டாடுதல். அல்லற்பற்று ஆற்றாது அழுத கண்ணீர் என்ன செய்யும்? வலிமையை வீழ்த்தும். கீழ்காணும் குறளின் வழியாக அறிவது யாது? அருள் என்னும் அன்பின் குழவி பொருள் என்னும் செல்வச் செவியாள் உண்டு. அன்புனா தாய், அருள்னா குழந்தை, செல்வம்னா செல்வித்தாய். தமிழகத்தின் முதல் தனிநபர் சத்தியாகிரகி என்று கருதப்படுபவர் யார்? முனைவர் T S S Rajan. Collector Jackson மற்றும் வீரபாண்டிய கட்டபொம்மனின் ராமநாதபுரம் சந்திப்பு நிகழ்வை குறித்து விசாரிக்க அமைக்கப்பட்ட விசாரணை குழுவில் இடம்பெற்றவர்கள் William Brown, William Home, John Casamajor, S Sharp Lushington.
ஒன்று, ரெண்டு மற்றும் மூன்று மட்டும். கீழ்காண்பவற்றுள் சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்கவும். ராஜகிரி அமைச்சரவையை ஏற்படுத்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது. வேதாரண்ய சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. மறுசீரமைப்பு கல்வி முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. சி ஆர் ஃபார்முலா திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. ரெண்டு மற்றும் நான்கு. ராஜபாளையத்தில் காதி இயக்கத்திற்கு அடித்தளம் அமைத்தவர் ஜி பி அரங்கசாமி ராஜா. இந்தியாவில் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் டி டாக்டர் முத்துலட்சுமி தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான காரணத்தை எழுதுக. கவுன்சில் தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. கீழ்காண்பவற்றை பொருத்தி சரியான விடையை குறியீடுகளிலிருந்து தேர்வு செய்க. Neelakanta Brahmachari Ananda Vikatan, G A Natesan Suryodayam, Ra Krishnamurthy Dinamani, T S Chockalingam Indian Review. ரெண்டு நாலு ஒன்று மூணு ஆன்சர் பி ஆன்சர். சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. கர்னல் மாக்ஸ்வெல், மருது சகோதரர்கள், ஆட்சியர் W C Jackson, Kattabomman, Colonel Agnew, Gopal Naicker, Colonel Innes, Velu Nachiyar. ஒன்று மற்றும் ரெண்டு சரி. A answer. கீழ்கண்ட கூற்றுகளில் சுப்பிரமணிய சிவாவை பற்றி தவறான கூற்று எது? சுப்பிரமணிய சிவா தர்ம பரிபாலன சமாஜம் என்ற அமைப்பை திருவனந்தபுரத்தில் ஏற்படுத்தினார். இவர் தூத்துக்குடி மில் வேலை நிறுத்தத்தில் கலந்து கொண்டார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் ஞானபானு என்ற மாத இதழை சென்னையில் ஆரம்பித்தார். இவர் பாரத ஆசிரமம் என்ற அமைப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று காரைக்குடியில் ஆரம்பித்தார். ஒன்று ரெண்டு மூணு நாலு தவறான கூற்று. எல்லாமே தவறு. பின்வருவனவற்றுள் எது சரியாக பொருத்தப்பட்டுள்ளது? மேஜர் பானர்மன் பாஞ்சாலங்குறிச்சி முற்றுகை, கர்னல் அக்னியூ மற்றும் இன்னஸ் மருது சகோதரர்கள், கர்னல் ஹெரான் புலிதேவர், தலைமை தளபதி சர் ஜான் கிரடாக், வேலூர் கலகம் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு. ஒன்று ரெண்டு மூணு நாலுமே சரி. கீழ்காண்பவற்றுள் நீதி கட்சியின் உண்மையான பணிகள் எது? பொதுப்பணியில் திராவிட மக்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுப்பது, மாவட்ட நீதிபதிகளை நியமிக்கும் பொறுப்பை அரசாங்கமே ஏற்றுக்கொண்டது, புறம்போக்கு நிலங்களை மக்களுக்கு ஒதுக்கீடு செய்யாமல் இருந்தது. ஒன்று ரெண்டு மட்டுமே சரியானது. மூன்றாவது சுயமரியாதை மாநாடு டேஸில் நடைபெற்றது. விருதுநகர். திராவிட மாவோ என அறியப்படுபவர் யார்? பேரறிஞர் சி அண்ணாதுரை.
பொருத்துக. திராவிடர் இல்லம் மறைமலை அடிகள், தொழிலாளன் இரட்டைமலை சீனிவாசன், ஆதி திராவிட மகாஜன சபை சிங்காரவேலர், தனித்தமிழ் இயக்கம் நடேசனார். நாலு மூணு ரெண்டு ஒன்று. ஈ வே ராமசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வைக்கம் என்னும் இடத்தில் எதற்காக போராட்டம் மேற்கொண்டார்? கோவில் கருவறைக்குள் ஈழவர்களை அனுமதிக்க. தமிழ்நாட்டின் ரூசோ என்று அழைக்கப்படுபவர் தந்தை பெரியார். ஈவேராவிற்கு டேஸாம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற மகளிர் மாநாட்டில் பெரியார் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. சோழ பேரரசு எழுச்சி பெற்ற காலத்தில் தோன்றிய காப்பியம் எது? கம்பராமாயணம். சேர மன்னர்களின் வணிக முறை, ஆட்சி சிறப்பு, போர்த்திறனும் கொடைத்திறனும் முதலியவற்றை பற்றி விளக்கும் நூல் பதிற்று பத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.